வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தொன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பழக்கத்திற்கு மனிதன் அடிமையாகிறான். பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்விற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உடலில் விண் உயிராக விரைந்த ஆற்றங்கால் உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு உடலில் உள்ள இன்பதுன்ப அனுபவம் உற்ற அனுபவம் சிந்தனை தெரிவு உடல் உள்ள மாற்று முறைமொழிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்கள் வழி விருந்து ஆற்றி உடல் வரையில் நின்றாட்ட மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாய்வு நுவல் சுவாச தோழீரேர் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தந்தான் அடைக்கிறானே என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமி வாழ்க்கை தத்துவம் பன்னெண்டு கொடுத்திருக்கிறாங்க. அதுல மனிதர்களுக்கு மட்டும் என்று சொல்லி அறிவின் உயர்வு படிகள் மூன்று என்று சொல்லி சொல்றாங்க. பழக்கம், விளக்கம், முழுமை. சாமி சொல்லுவாங்க, பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையில போராடி கொண்டிருப்பவன் பாருலகில் மனிதன் என்று. பழக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு உணர்வு ஏற்படுது, தேவை, முயற்சி, செயல், விளைவு. அனுபவம் அனுபவமாக நாம பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழக்க வழி வாழ்ந்து கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில நமக்கு துன்பமும் இன்பமும் விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அந்த பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைய நாம விளக்கத்துக்கு மாற்றி வாழ பழகிக் கொள்ளணும். ஏன்னா அதுல உயர்வு இருக்கும், தாழ்வு இருக்கும். பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்வு வாழ்க்கையில வாழ்விற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும் என்று சாமிஜி சொல்லி சொல்றாங்க. அப்போ நாம அந்த ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற அந்த விளக்கத்துக்கு நாம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வாழ்க்கையில நாமும் உயர்வடையலாம். தனக்கு பிறருக்கு துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு வாழ்க்கைய நாம வாழ முடியும். இது நாம ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம் உடல்ல ஒரு உடல் தேவை என்று சொல்லக்கூடிய அந்த பதினாலு இருக்குங்க. அந்த பதினாலு தேவைகளை நாம அளவுமுறை காத்து அலட்சியப்படுத்தாம, அளவுமுறை மீறாம, மாறாம, முரணாக அனுபவிக்காம நாம அளவுமுறை காத்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை.
ஒரு உதாரணம், இப்போ பழக்க வழி நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு உணர்வு வருது, பசிங்கிற உணர்வு, தேவை, முயற்சி, நாம சாப்பிடுறோம், செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், அனுபவம். இந்த ஏழு படி நிலைகள்ல நாம அந்த பசி உணர்வு வந்த உடனே நாம அந்த தேவையை நாம பூர்த்தி செய்யறோம். பல நேரங்கள்ல நாம அளவு முறை அதிகமாகி அதன் மூலமாக அஜீரண கோளாறு ஏற்பட்டு இந்த உடல்ல பல துன்பங்களை நாம அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ மறுபடி மறுபடி அந்த அந்த பழக்க வழி வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்று சொல்லி சொன்னா நாம் அந்த அளவு முறை மீறி மாறி முரணாக அனுபவித்து நமக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டு இந்த சமுதாயத்துல மற்றவர்களுடைய அந்த பங்கையும் நாமே எடுத்துக்கொண்டு நாம் வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையாக இருக்காது. முழுமையான ஒரு ஆராய்ச்சிக்கு நாம வரும்போது பசி வருது. இப்போ நாம அந்த பசி இல்லாத நேரங்கள்ல சாமி சொல்லுவாங்க, பசிக்கு உணவு, ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்கிறதுக்காக நாம சாப்பிடுறோங்கிறதுக்காக சாப்பிடக்கூடாது என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உண்ட உணவு ஏழு தாதுக்களாக பிரிந்து நமக்கு பலன் கொடுக்கணும், நன்மை தர தக்க ஒரு செயல் செய்யணும் என்று சொல்லி சொன்னா அதற்கு நாம ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த ஒரு மூன்று விளக்கத்துக்கு நம்ம மாறி நின்று வாழும்போதுதான் நாம மகிழ்ச்சியாக வாழலாம். சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? பழக்கத்திற்கு மனிதன் அடிமையாகிறான். நம்ம பழக்க வழி வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். நம்ம பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அதுல நன்மையும் இருக்கும், அதே போல பாதிப்பும் இருக்கும். ஒழுக்கத்திற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும். இந்த ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அளவுல நம்முடைய உடல் தேவைகளை அளவோடு நாம பயன்படுத்தி வாழும்போது அதுதான் வாழ்க்கையில சொர்க்கம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.